வாடிடா காலுடா காசு.
பாலாமினி காலுடா பாலாமினி இலையா.
அவன் என்ன கேக்குறான், நீ பாத்து சும்மா காமுனியாட்டி பையா.
மச்சான், எங்கேயா பானை விடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னை மட்டும் இலவசமா கூட்டின்னு வந்து வாதலாம் உங்க நான் யாராங்க?
சம்மாவா சம்மாவா
ஆ
ஏண்டா?
எல்லாம் துட்டுப்பா.
ஓ
காலைல சம்மா புரியா?
அதானா?
அதாங்க
ஆ
ஆ
அப்படின்னு
சும்மா வரேன்.
ஏய், என்ன வாஷ்டமா?
என்னடா?
மழை ஒரே அடிதான்.
ஏய் வானாண்டா,
மழை ஓங்கி விட்டா செவுலு பிகில் வாங்கிடும் உனக்கு.
டேய் சின்ன பையனாகிற வானாண்டா.
என்ன
டேய் ஏன்டா அவன் என்ன அடிக்கிறான்டா?
ஓ போடா போல.
என்ன
டேய் கம்முனுடா, சின்ன பையனாச்சேன்னு பாக்குறேன்டா.
இல்ல என்ன பண்ணுவ?
டேய் பையா, டேய் என்ன?
ஏய் ஒருத்த போடா உள்ள வந்துட்டான் அவன் தான் லூசு மாதிரி. என்ன என்னடா என்ன வரமாட்டானா?
என்னடா இன்னும் ஒன் பேசின வரல போட.
என்ன ராஜா ஆளு பிசுக்கிறேன்னு பாக்குறியா?
டேய் ஏன்டா டேய் உனக்கு?
ஏய் அவனு போய் கேளாண்டா, ஏன்டா என்னடா வரா?
ராஜா ஆளு பிசுக்கிறேன்னு பாக்குறியா?
ஆ கம்முன்னு இப்படியே பேசணும், அவன் போயிடுவான்.
சரி விடு,
டேய் பையா, டேய் என்ன ஆசியா?
அவன் தானே பாஸ், நான் போய் அவனை போ.
டேய் என்னடா ஆசியா?
என்னங்க என்ன ஆச்சுன்னா
என்ன ஆசியா? காமுனா
அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரா?
மூஞ்ச பத்தியா?
சொன்னாரே சொன்னாரே சொன்னாரு.
இல்ல இல்ல வேற யாரும் சொன்னியா?
போயா.
ஏங்க சொன்னவர் கூட சண்டைக்கு போயான்னு சொல்றான், குழந்தை போட்டு அடிச்சுங்கிற நீ.
யாரியா இதான் குழந்தா?
ஆ ஆமாங்க,
ஐயோ ஐயோ, இப்படி வா.
பச்சை குழந்தைங்க.
விஷத்திலே விஷம், கொஞ்சம் நஞ்சம் விஷம் கிடையாது.
ஆ பச்சை குழந்தைங்க அது.
இதுவா இதுவா பச்சை குழந்தை நீயா?
என்ன வேற என்ன?
பச்சை குழந்தை நீயா?
ஏங்க என் மச்சான் இப்படி எல்லாம் அடிக்கிற உன்னை பத்தி இல்லாம பாட்டெல்லாம் எழுதி வச்சுக்கிறான்
அதான்
யாரா
தெரியுமா?
என்னடா பாய்?
இவனா?
ஏய் என்னங்க?
ஆடா யாரா பையா? என்ன பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாத்தியா நீ? ஆ ஆ ஆ ஆ ஆ
முதல்ல வந்து வந்தா கிணத்துல கை விட்டா, இப்ப வந்து கீழே தள்ளி போறேன். ஏய்
அவளை
மச்சான் மச்சான் ஏன் உயரமாக்கிட்டியா?
ஒலிபெடுத்து கடை போற மாதிரி அவன் மேல போற பின்ன. ஆ அதாங்க அவன் ஒன்றை தான் கூப்பிட்றான்.
குஞ்சு புடுறா.
யாரு மச்சான்?
ஆ ஒன்றை தாங்க கூப்பிட்றான்.
ஆ கம்யூனிட்டி உன்னை கூப்பிட்டா நீ போடா.
மச்சான் அந்த பாட்டு பாடு மச்சான்.
ஆ நான் பாடுவேன், லைட்டா தொண்டை பிசுறு அடிக்குது, அதனால வராது மச்சான்.
ஆ அதனால ஓ அதாங்க
ஆ பாடுவாண்ணா சத்தியமா.
ஆ சரியா, ரொம்ப நாள் ஆச்சு பாரு.
ஆ
உங்களை பாராட்டிங்க.
ஏடா பையா, டாய் ஏதா வாங்குறதுக்கு சின்னமா நாகுறா என்ன பத்தியா
ஓ ஓ ஆ ஆமா.
ஆ
ஆ ஆ
பாட்டி எதுக்கிறன்றியா?
ஆ
உனக்கு பாட வருமாடா?
நீ செத்தா உனக்கு பாடு வருங்க.
கூட வேலை செய்யற பசங்கெல்லாம் இங்கே தான் கிடக்காங்க, ஃப்ரீயாக பாடம் கட்டுவானுங்க.
ஆமாங்க.
எப்ப எப்ப எப்படிங்கிற பழகுதா?
ஆமாங்க, சூப்பராக ரெடி பண்ணிடலாம்.
ஆமா. ஏங்க எட்டு விட்டா எட்டு விட்டா.
ஓ ஏவா ராஜா, நீயோ ரொம்ப குள்ளமாகறா, நானும் வசரமாகறா.
ஓ ஆ ஆ ஆ அதனால அதனால
அதனால நான் நின்று அவனுக்கு சரிப்பட்டு வராதா. நான் உனக்கு சௌகரியமா முட்டி போடுங்கா.
அது உன் விருப்பம்.
முடியாட்டியா
வேணாங்க, உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், பையன் சேர் மேல நிற்பான்.
அவனே சொல்லலாம், நீ சொல்லி சொல்லி கொடுக்கடா.
நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கல்ல.
முடியாட்டி.
ஆ
ஐ பாரு.
பட்டா பட்டா. ஏங்க ஏங்க ஏங்க
ஆ
ஆ
ஆ அது தூத்துக்குடி.
ஐ ஐயோ காமுடியாட்டி
கம்மியாட்டியா? சூச்சி
ஆ ஆ ஆ தூத்தி ஆ
சுத்தி புடிய.
சூச்சியா?
ஆ வா சுத்தி.
ஏங்க ஏங்க புரியுதா?
ஆ
அந்த ஏழரை புடி, ஏழரை புடி.
ஓ குடிச்சிட்டு வருது சீக்கிரமா.
எப்பா ராஜா, 7.5 தானா உனக்கு பிடிச்சி 2 வருஷம் ஆகுது.
ஆ ஆ என்ன சொல்றா?
சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் அவனை வச்சுக்கிட்டு.
பண்றதுக்கு என்கிட்ட வந்து
அவனுக்கு 7:30 போய் இப்பதான் வந்துக்குது.
ஆ மறுபடியும்
ஏங்க பட்டா
வந்ததுல இருந்து பையன் மூஞ்சி அப்படியே பிரைட் ஆகுது பாரு.
வேற என்ன பண்றதுக்கா?
அன்னைக்கு வந்தவர் உடனே வராரு.
அது என்ன பண்றது? பாட்டா
ஆ
ஆ
தம்பி வைங்க வைங்க வாசினா சத்தமா அடி சத்தமா ரா.
அதே
ஆ ஏய் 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 சத்தமா கிடக்குறா. லைட்டா அமுக்கி வாசின்னா சத்தமா.
அன்னைக்குதான்
ஆ ஏய் குடுக்குறாதா? நக்கு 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 டங் டங்.
ஏய்
பையா
ஏய் கண்டிப்பாக இருப்பான் பாருடா டேய்.
சூப்பரா.
முடியாட்டி சும்மாங்கிறவனே கெடுக்கு, சும்மாங்கிறவனே கெடுக்குறா.
ஆமா, நீ கொஞ்சம் தூக்கி நான் அக்கறை பார்த்தேன். நீ பெரிய ஆள்றா, எங்க போயிட்ட நீ?
ஏய் நீ ஒண்ணு பண்ணல, நான் பாட்டு பாடுறேங்க.
ஆ பாட்டு.
சீரகத்தம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
பாத்தியா, பாக்கிறதுக்கு சின்ன பையனா இருந்தாலும் என்ன பாத்தியா இவ்வளவு பெருமையா இப்பேற்பட்ட பாட்டியா பாரு.
ஐயா ஏதோ ஒரு புலோல போய்க்கிறான். டேய் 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 நானே ஏதோ ஒரு புலோல போய்க்கிறேன்.
ஆ
கம்முன்னு நான் ரொம்ப நாள் கழிச்சு பாட்டு பாடுறேன், பாட்டு பாடுறேன்.
சரி சரி. ஆ ரொம்ப நாள் கழிச்சு. சரிடா.
கம்முன்னு.
ஆ
ஆ சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா.
ஏ பையா சஞ்சோடா, நீ சொன்னது சரிதான்டா. அவன் இவ்வளவு அருமையா பாடுறாடா. ஏய்
அட உங்க அம்மா தாலி அறக்கா, அவன் பாடி நடக்கிறான்.
மச்சான் மச்சான் பாட்டு அவன் தான், நீ பேசுவா, நான் போடுறது.
குறுகுல குறுகுல நீ கேட்கிறா? ஆ
ஏய் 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 சரி கோச்சிக்காதப்பா.
கோச்சணும் கோச்சணும்.
சரி கம்மனுக்குறா ஆ
ஆ சூ பாய் முடுங்க.
ஆ
சூனா அது கிடையாது, சூடு இருக்கணும்.
ஆ
ஆ சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்க மாமா, சோறு சமைச்சிருக்க. நீங்க சாப்பிட வாரீங்களா இல்லைன்னா சாப்பிட்டு போறீங்களா?
சாப்பிட வாரீங்களா? ஆ என்ன பார்த்து என்ன கேள்வி கேக்குது பாரு அது?
இந்த பாட்டு தான் சொன்னா.
ஏன்டா அவங்ககிட்ட இப்படி உதவாங்க சாவரா?
இந்த பாட்டு தான்.
இந்த பாட்டு இல்லடா, வேற பாட்டு. அது அது அன்னைக்கு சொன்ன மாதிரி.
இல்லையா?
ஆ போ.
டேய், இந்த பாட்டு இல்ல, வேற பாட்டு இருக்குதா?
ஆ ஆ ஆ ஏங்க உக்காரு.
எப்படியா? உட்காரவா?
ஆ
ஏன் இந்த பாட்டு பாடினா?
ஒரு மரியாதை.
சரி சரி.
பையன் எல்லாம் நல்லா அழகா பாடுவாங்க.
அதான்டா.
ஆமாங்க.
ஐயா என்ன பாட்டியா?
ஐயோ.
ஆ அன்னைக்குடா அந்த வைக்க போறான்டா.
என்ன பாட்டியா? அன்னி சொன்னதுவா? அத போட இருக்கியா?
ஆ அதான்.
ஆ ஏங்க சத்தியமாவா?
ம்.
ஆ
சரி தம்பி, உன்னா வாங்கவாச்சு.
ஆ
முதல்ல நக்கவே பிடி கிடையாது. பிடி பிடி வாராயோ வாத்தியாரே, கேளாயோ கெளுத்தி கதையே, வாராயோ வாத்தியாரே, கிணத்துல மேயுது கெண்ட, கிணத்துல மேயுது கெண்ட, உங்க அம்மாளுக்கு.
எந்த கேட்டா? எங்க அம்மா
ஏய் உங்க அம்மாவுக்கு போறா எவ்வளவு பெரிய கொண்டா என்ன என்ன அதுக்குள்ள லூசு மாதிரி நடிக்கிற
அதான் நீங்க முழுசா கேளுங்க, முழுசா கேட்டு பேசுங்க.
என்ன?
அந்த அந்த அடி வரையில் தான் பையன் ட்விஸ்டே வச்சிருப்பான்.
டுஸ்டு டுஸ்டியா? ஆ அடே டே டே டே.
அதெல்லாம் குசுக்குது.
ஏய்.
ட்விஸ்டுங்க ட்விஸ்ட்.
ஆ சரி.
ஏய் அவர் யாரு, எப்பேற்பட்ட ஆளு, ஒரு வாத்தியார் ஸ்டேஜ்ல இருக்கிறாரு அவரு.
அதானா அதானா. ஆ ஆ
அந்த மாதிரி பாடணும்.
ஏய் இதெல்லாம் பாட்டு கேட்டா உன் பயிர் வச்சிருவா போடா. சும்மா திட்டு பாட்டு பாத்துரு. என்னங்க என்ன
ஏங்க
அவன் ஏதோ வாயாரி பாட்டி எழுதி வச்சுக்கிறேன்றான்.
சத்தியமா எடுத்து போறான். நான் பாட்டுல எழுதல.
என்ன குழந்தை பாட்டு இப்படி அடிக்கிட்ட பண்ண அப்பனா பாட்டுங்க.
ஆ அடடே, அது போல வரட்டும்.
ஏய்
இத வார்த்தையா?
பார்த்தாயா?
இது எந்த நாடு?
இதான் தமிழ்நாடு. என்ன ஆந்திராவா கேரளாவா
மூஞ்ச பத்தியா அதுக்கு?
அதானே
கர்நாடகாவா?
யாய், இதுதான் உதயகிரி அஸ்தமகிரி பட்டணம்.
அடா போடா.
பட்டினம்.
இந்த உதயகிரி அஸ்தமகிரி ஆளக்கூடிய
ஏய்
கூட்டிய
கண்டனுக்கு தம்பியாக
ஆ
தம்பியாக
கார்கோடகன் கார்கோடகன் வேர்வற்றி
ஆஹா பேர் வந்து
ஆமாங்க
நானும் என்னுடைய அண்ணனும் ஒரு குகையிலே ரெண்டு வாழாக,
ஆ வாழாக
வாழாக சிங்கங்களாக எவன்?
ஒரு குகையிலே ரெண்டு சிங்கங்களாக, எங்களுக்கு எவரன்றி பகைக்கு ஆள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறோம்
ஆமாங்க.
ஆமாங்க.
என்ற நேரத்திலே அண்ணனை சந்திக்க வேண்டும்.
ஏய் ஓடியா போலாம்.
புறப்பட்டு வா.